بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்திலே மதாஹிப் அஹல் இல்ம் ஃபி சலாமில் ஹதீப் அலன்னாஸ், கதீப் மிம்பரிலே ஏறியதற்கு பிறகு மனிதர்களை முன்னோக்கி சலாம் கூறுவது சம்பந்தமாக அறிவுடையோர்களுக்கு மத்தியிலே பலதரப்பட்ட கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. கேள்வியாக, மத்தா யுசன்னு லில் ஹதீப் யௌமுல் ஜும்ஆ அயகூலு லில் முஸல்லீன அஸ்ஸலாமு அலைக்கும். கதீப் வெள்ளிக்கிழமை தொழுகையாளிகளை முன்னோக்கி எப்பொழுது சலாம் கூறுவது நபிகளாருடைய வழிமுறை? மிம்பரிலே ஏற ஆரம்பிப்பதற்கு முன் மிம்பரின் ஓரத்தில் இருப்பவர்களை பார்த்து சலாம் கூறிவிட்டு மிம்பரிலே ஏறுவதா, அல்லது மிம்பரிலே ஏறியதற்கு பிறகு மாமூங்களை அல்லது மனிதர்களை முன்னோக்கி சலாம் கூறுவதா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மஷ்ரூஇயத் சலாம் இமாம் அல் மஅமூமின் யௌமுல் ஜும்ஆ பஅத சுஊதிஹி அல் மிம்பர். இமாம் மிம்பரில் ஏறியதற்கு பிறகு, கதீப் மிம்பரில் ஏறியதற்கு பிறகு மாமூங்களை முன்னோக்கி சலாம் கூறுவது சம்பந்தமாக உலமாக்களுக்கு மத்தியிலே பல ஆறாக்கள், பல அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. அந்த வகையிலே இமாம் இப்னு குதாமா ஃபில் முகனி, இப்னு குதாமா என்று சொல்லக்கூடிய அறிஞர் அல் முகனி என்ற கிதாபிலே அவர் கூறுகின்ற போது, மிக சுருக்கமாக இப்னு குதாமா ஒரு மாபெரிய அறிஞர். எங்களுடைய உஸ்தாத் ஹசன் அய்யூப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் படிப்பிக்கின்ற பொழுது அவர் கூறுவார், நீங்கள் ஃபத்வா கொடுப்பதாக இருந்தால் முஹல்லா இப்னு ஹஸ்ம், அல் முஹல்லா இப்னு ஹஸ்முக்குரிய அல் முஹல்லா என்ற கிதாபையும், அல் முகனி இப்னு குதாமா அவருடைய அல் முகனி என்ற கிதாபையும் பார்வையிடாமல் முராஜா மீளாய்வு செய்யாமல் ஃபத்வாக்களை வழங்கக்கூடாது என்று அவர் குறிப்பிட்டது எனக்கு 40 ஆண்டுகளுக்கு முன் கூறியிருந்தாலும் கூட இன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அவர் அந்த இமாம் இப்னு குதாமா அவர்கள் அல் முகனி என்ற கிதாபிலே அவர் கூறுகின்ற பொழுது, இஸ்தஹப்புல் இமாம் இதா ஹரஜ முஸல்லிமா அலன் நாஸ், இமாம் வெளியானால், அதாவது பள்ளியினுள் நுழைகின்ற பொழுது மிம்பரில் ஏறுவதற்கு முன்னால் அங்கு நுழைகின்ற பொழுது மனிதர்களுக்கு சலாம் கூறுவது முஸ்தஹப், விரும்பத்தக்கது. பின்னர் மிம்பரில் ஏறியதற்கு பிறகு அங்கு குழுமியிருப்பவர்களை முன்னோக்கி சலாம் கூறுவது, அதற்கு பின்னால் உட்காருவது. அதாவது அதான் கூறுகின்ற முஅத்தின் அதான் கூறி முடியும் வரை உட்கார்ந்திருப்பது. இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிம்பரில் ஏறினால் சலாம் கூறுவார்கள். அதே போல உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் மிம்பரில் ஏறியதும் சலாம் கூறுவார்கள். அந்த கருத்தை இமாம் அவுசாயி, இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே இமாம் மாலிக், இமாம் தாருல் ஹிஜ்ரா என்று அழைக்கப்படுகின்ற இமாம் மாலிக் அவர்கள், அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் ரஹிமஹுல்லாஹ், லா யுசன்னு சலாம் அக்பர் இஸ்திக்பால், மிம்பரில் ஏறி மனிதர்களை முன்னோக்கி சலாம் கூறுவது நபி வழி அல்ல என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். லிஅன்னஹு கத் சல்லம் அலா ஹுரூஜிஹி, ஏனென்றால் அவர் சொல்லக்கூடிய காரணம், அவர் வெளியான போது பள்ளியினுள் நுழைகின்ற பொழுது அங்கிருந்தவர்களுக்கு சலாம் கூறிவிட்டுத்தான் அவர் மிம்பரிலே ஏறுகிறார். ஆகவே ஏற்கனவே அவர் சலாம் கூறிவிட்டார், இரண்டாம் முறை சலாம் சொல்வது அவசியமாகாது என்ற கருத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிற ஒரு செய்தி பதிவாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறினால் சலாம் கூறுவார்கள் என்ற செய்தி இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகலல் மஸ்ஜித, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமை பள்ளியிலே நுழைந்தால் சல்லம் அலாமன் இந்தல் மிம்பர் ஜாலிசன், மிம்பருக்கு அருகிலே உட்கார்ந்திருப்பவர்களை பார்த்து சலாம் சொல்லிவிட்டு மிம்பரிலே ஏறுவார்கள்.
அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறியது வெள்ளிக்கிழமை. மிம்பரில் ஏறினால் மனிதர்களை முன்னோக்கி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வார்கள். அதுக்கு பின்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று சொல்வார்கள். அல்லாஹுவை புகழ்வார்கள், அல்லாஹுவை துதி செலுத்துவார்கள். பின்னர் குர்ஆன் வசனங்களை ஓதுவார்கள். பின்னர் உட்காருவார்கள். சும்மா யகூமு ஃபயுக்தபு, பின்னர் எழுந்து இரண்டாவது குத்பா பிரசங்கம் செய்வார்கள். வகான் அபூபக்கர் உமர் எஃபலானி, இவ்வாறுதான் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் செய்பவர்களாக இருந்தார்கள். மத்தா சல்லம ரத்த அலைஹி நாசு, அவர் சலாம் கூறினால் அந்த இமாம் கத்தீபுடைய சலாத்துக்கு பதில் கூறுவதும் அவசியமாகும். ஏனென்றால் சலாத்துக்கு பதில் கூறுவது சலாத்தை ஆரம்பிப்பதை விட மிக முக்கியமானது. வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள்.